பீகாரை போலவே தமிழ்நாட்டிலேயும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று கலெக்டர்ஸ்க்கெல்லாம் நேற்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், அது ஜனநாயக நாடுதானா? அதாவது எப்பொழுதுமே தேர்தல் ஆணையம் ஒரு புதிய முடிவை மேற்கொள்கிறது என்று சொன்னால் அனைத்து கட்சி பிரதிநிதிகளை அழைத்து அவங்களோடு கலந்து பேசி சொல்ற கருத்தெல்லாம் கேட்டு ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, குறைஞ்சபட்சம் இத்தகைய ஒரு ஜனநாயக அணுகுமுறை என்பது ஏற்கனவே இருந்தது. ஒரு சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் என்கிற மிக முக்கியமான முடிவை தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டுடைய தேர்தல் ஆணையர் எந்த விதமான அனைத்து கட்சியினுடைய ஆலோசனையும் பெறாமல் தான் அடித்த மூப்பாக அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். ஏற்க முடியுமா இதை? பீகார் மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் என்ன கதியாகும்? இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, எனக்கு தான் ஓட்டு போடணும்னு தான் அவர் கேட்கிறார். அதுக்கு முதல்ல வாக்காளர்கள் இருக்கணும். என்ன திரு எடப்பாடி அவர்களே, முதல்ல தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் இருந்தாதான் அவங்க யாருக்கு போடுறதுன்றது அடுத்த பிரச்சனை. இப்ப வாக்காளரே இல்லாம போக போகுது. இந்த பிரச்சனையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பீகார் மாதிரியே இங்கேயும் வாக்காளர்கள் நீங்க பூரா குறைச்சி, அதாவது பீகார்ல என்ன பண்றான், யாரெல்லாம் BJP BJP அன்னைக்கு ஓட்டு போட மாட்டானோ அவனை பூரா நீக்கிறான். தமிழ்நாட்டுல இனிமே தமிழ்நாட்டுல பூரா நீக்கிறது ஆரம்பிச்சா அநேகமாக மூணு கோடி பேர்த்துல ஒரு கோடி பேரை நீக்கலாம், நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்ல. BJP அதிமுக அணிக்கு இங்க ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழலில் பெரும்பகுதியான வாக்காளர்கள் நீக்குவதை தவிர அவங்களுக்கு வேற ஒண்ணும் வழி கிடையாது. உண்மையான வாக்காளர் பட்டியலை அவங்க தயார் பண்ண போறாங்க. அப்ப எவ்வளவு நாள் இருக்கிறாங்க யாரு? சட்டம் என்ன சொல்லுகிறது? அரசியல் சாசனம் நான் இந்திய குடிமகனாக இருக்கிற பதினெட்டு வயது நிறைவடைந்த யாராக இருந்தாலும் வாக்காளராக சேர்த்துக் கொள்வதற்கான உரிமை என்பதை அரசியல் சாசனம் வழங்கி இருக்கிறது. அதாவது அப்பப்ப வரக்கூடிய ஆளுங்கட்சிக்காரன் கொடுக்கிற உரிமை அல்ல, சலுகை அல்ல. இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு குடிமக்களுக்கு வழங்கி இருப்பது. அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசம் ஆச்சு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா பட்டியல் என்பது திருத்தப்படுகிறது, புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். நடுவுல இப்ப பூந்து சிறப்பு, அதுதான் ஸ்பெஷல், வேற ஒண்ணும் ஸ்பெஷல் கிடையாது. இந்த வழக்கமா ஜனவரி மாசம் பக்காளி பட்டியலை திருத்துவது என்பதற்கு பதிலாக நடுவிலே புகுந்து இந்த மாதிரி சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் என்கிற பெயரில் வாக்காளர்களை வாக்களிக்கிற வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது என்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையை தமிழ்நாட்டில் மேற்கொள்வதற்கு இப்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, உடனடியாக அந்த நடவடிக்கை நிறுத்தப்பட வேண்டும்.
உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அனைத்து கட்சி தலைவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் இதன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர, தான் அடித்த மூப்பாக தேர்தல் ஆணையம் மேற்கொண்டால் அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி களத்திலே இருக்கும், களத்திலே இருக்கும், நீதிமன்றத்திலே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதையும், இத்தகைய அடிப்படை ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் கருத்துக்களை வெளியிடவும் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற முறையிலேயும் வலியுறுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஜனநாயக உரிமை, அதாவது நம்முடைய முன்னோர்கள் பூரா போராடி தேசத்துக்கு விடுதலையை வாங்கி நமக்கு ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி இந்திய நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகள் என்ன என்பதெல்லாம் பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டு நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த செங்கோடியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அருமை தோழர் என் வெங்கடாசலம் போன்றவர்கள் உயர்த்தி பிடித்த செங்கோடியை நாங்கள் தாழ விடோம், உயர்த்தி பிடிப்போம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், முழக்கமிடுகிறோம். ஆனால் கொடி கம்பமுமே தெருவில் இருக்கக்கூடாது, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாது, பொது இடத்துல இருக்கக்கூடாது, அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் அனுமதி வாங்கி தான் வைக்கணும். இப்படி ஒரு நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். ஜனவரி மாசமே தீர்ப்பளிச்சார், தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாம். இது எவ்வளவு பெரிய அக்கிரமமான ஒரு விஷயம். போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்க, ஆகவே கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்றால் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். வழிவிடு பிள்ளையார்னு கோயிலுக்கு பேர் வச்சிருக்கான். என்ன பேரு? வழிவிடு பிள்ளையார். அவர் எங்க இருக்காரு? நடு ரோட்ல இருக்காரு. பல இடத்துல நீங்க போகும்போது பஸ்ல போகும்போது பார்க்க முடியும். அரியலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியில வழிவிடு பிள்ளையார் அங்கதான் இருக்காரு. உரைச்சிக்கிட்டு தான் அந்த கோயிலை உரைச்சிக்கிட்டு தான் பஸ்ஸே போகும். அது மாதிரி சென்னையில் பல இடங்களில் இருக்கிறது. பேரு என்ன? வழிவிடு பிள்ளையார். வழியே விட மாட்டார். ஆனா அந்த கொடிக்கம்பாவை கண்ணை உறுத்துது, கண்ணிலேயே படக்கூடாது. அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பல வழக்குகளை போட்டு, ஒரு வழக்கு இல்லை, பல வழக்குகள் போடப்பட்டதற்கு பிறகு கடைசியாக இப்போது மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு முழு அமர்வில் அந்த வழக்கு என்பது இப்போது விசாரணையில் இருக்கிறது. இப்போதுதான் அந்த மூணு நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் இந்த வழக்கில், இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுவது சம்பந்தமான வழக்கில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கலாம் என்கிற ஒரு பொது அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புறேன், நாங்களாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு அடி, பத்து அடி அல்லது ஒரு பதினஞ்சு அடி அந்த உயரத்துக்கு தான் நம்ம கொடிக்கம்பம். அதுக்கு மேல எங்கேயாவது இருக்கா?
பல இடத்துல கையிலேயே அப்படியே அப்படி மேல கொண்டு போய் கட்டிடலாம். அந்த மாதிரிதான் நம்ம ஆளுங்க கொடி கம்பத்தையே தயார் பண்ணுது. ஆனால் மற்ற பல கட்சிகள் வானத்தை கிழிச்சிட்டு போற மாதிரி கம்பத்தை நட்டு வச்சிருக்காங்க. எவ்வளவு உயரம் அல்லாது பார்த்தா கழுத்து உடைஞ்சு போடு. அம்மா உயரம் ஏற்றி வச்சிருக்காங்களா இல்லையா? தமிழ்நாடு பூரா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறது கொடிமரம். ஆனால் அத்தகைய பெரிய கட்சிகள், உயரமான கொடிக்கம்பங்களை நட்டிருக்கிற பல கட்சிகள் எதுவுமே பேசல. திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக எடுத்துருங்க என்று அறிக்கையை விட்டாரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள். உயர் நீதிமன்ற உத்தரவை ஏற்று, உயர் நீதிமன்ற உத்தரவு எது சொன்னாலும் ஏத்துக்குவீங்களா? நீங்க எது சொன்னாலும் ஏத்துக்குவீங்களா? இப்போது நீதிமன்றமே கேட்டிருக்கிறது உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிவிங்கள் என்று சொல்லி. இப்போதாவது அனைத்து கட்சிகளும் இந்த கொடி என்பது ஒரு அடிப்படை ஜனநாயக உரிமை, நம்முடைய உணர்வுகளை நம்முடைய கொள்கைகளை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம். ஆகவே இந்த கொடி கம்பங்கள் பொது இடத்தில் தான் இருக்க வேண்டும். அது போ அது ஒழுங்குபடுத்துகிற ஒழுங்குபடுத்துவதற்கான உத்தரவுகளை வழிமுறைகளை நீதிமன்றங்கள் விடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் மொத்தமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்மால் அப்புறப்படுத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் பல இடங்களில் நம்முடைய தியாகிகள் பெயரால் நினைவு கொடிக்கம்பங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தஞ்சை மாவட்டத்தில் ஏராளமான பல நூற்றுக்கணக்கான இடங்களில் தியாகி நினைவு தியாகி எண்ணி நினைவு கொடிக்கம்பம் என்று பல நூற்றுக்கணக்கான இடங்கள் இந்த மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் இடிப்பது என்று அரசாங்கம் முடிவெடுத்தால் நம்மால் வேடிக்கை பார்க்க முடியுமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அந்த ஒவ்வொரு கொடிக்கம்பத்தையும் அமைப்பதற்கு நம்முடைய தோழர்கள் கடினமான உழைப்பை நல்கியிருக்கிறார்கள், ஏராளமான பொருட்செலவை செய்திருக்கிறார்கள். இரண்டாவது, எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தியாகிகளை அடையாளப்படுத்துவது, தியாகிகளை பெருமைப்படுத்துவது என்கிற முறையிலே தான் அத்தகைய கொடி கொடிக்கம்பங்களை நாம் அமைத்திருக்கிறோம். அவற்றை அப்புறப்படுத்துவது எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இதில் தமிழ்நாடு அரசாங்கம் கட்சிகளுடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கத்தக்க வகையில் அரசின் சார்பிலும் வாதாட வேண்டும். ஏதோ நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அவர்கள் அப்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாலும் இப்போது இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஆளுங்கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அனைத்து கட்சிகள் அனைத்து அமைப்புகளுடைய இந்த கொடி உரிமையை பாதுகாக்கத்தக்க வகையில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை இருக்க வேண்டும். அதற்கேற்ப அரசின் சார்பிலான வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே வாதாட வேண்டும். அதற்குரிய அறிவுறுத்தலை அரசு வழக்கறிஞருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இந்த நீதிமன்றம் சொல்றதை எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுன்னு ஆரம்பிச்சா, சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பல தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த குடிசைகளை பார்த்தாவே அவங்களுக்கு அப்படியே எரியுது. யாருக்கு? இந்த நீதிபதிகளுக்கு. அது எப்படி தமிழ்நாட்டில் வந்து குடிசைகள் இருக்கலாம்?
எல்லாமே இங்கெல்லாம் பெரிய பெரிய மா மாட மாளிகை, பெரிய பெரிய பங்களா இருக்கிற இடத்துல நீங்க வந்து எப்படி குடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பார்த்தாவே எரியும் போல இருக்கு. அதனால குடிசைகளை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு முகமூடியாக நீர்நிலை என்கிற வார்த்தையை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். நீர்நிலை புறம்போக்கில் நீர்நிலையிலே ஆக்கிரமித்து அவர்கள் குடியிருக்கிறார்கள். ஆகவே அந்த குடிசைகளை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். இத்தனாம் தேதிக்குள் நீங்கள் அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் தலைமைச் செயலாளரையே கூண்டில் ஏற்றுவோம், வருவாய்த்துறை செயலாளரையே கூண்டில் ஏற்றுவோம். போற போக்க பார்த்தா முதலமைச்சரை கூண்டில் ஏற்றுவாங்க போடு. அந்த அளவுக்கு தான் பேசுறாங்க நீதிபதிகள். நீங்க அவங்க பேசுற இதெல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு தான் பேசுற. இத்தனாம் தேதிக்குள் ஏன் அது என்ன ஒரு மாசம் கழிச்சு அப்புறப்படுத்தா என்ன அப்ப குடிமொழி போயிடும்? அது என்ன தேதி தீர்மானிக்கிறீங்க? எட்டு வாரம், நாலு வாரம். நான் என்ன கேட்க விரும்புறேன், இன்னும் கொடுமை என்னன்னா, இப்போது நீர்நிலையாக இருக்கிறது என்றால் கூட நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டோ எழுபதாம் ஆண்டோ எண்பதாம் ஆண்டோ நீர்நிலைகளாக இருந்து இப்போது அது அண்ணா நகராகவோ கலைஞர் நகராகவோ ஜெயலலிதா நகராகவோ மாறி இருந்தாலும் அந்த இடத்தையும் வந்து காலி பண்ணணும். ஏன்னா ஆவணங்கள்ல அது நீர்நிலை என்று இருக்கிறது. ஆகவே அதை அப்படிப்படுத்திய தீர வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளிக்கிறார். அது நடைமுறை சாத்தியமா? ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக உருவான ஒரு நகரத்தை, ஒரு ஊரை காலி செய்வது என்பது நடைமுறையிலே சாத்தியமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அப்படி என்றால் நுங்கம்பாக்கம் லேக் வியூ, வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த ஏரியாவுக்கு பேரு லேக் வியூ. லேக்னா என்ன? ஏரி. ஏரியில தான் வள்ளுவர் உட்கார்ந்து இருக்காரு. உலகத்துக்கே திருமறை சொன்ன வள்ளுவர் கான ஒரு நினைவிடம், நினைவு சின்னம் அங்கேதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுக்க முடியுமா? எடுத்தா நீங்க தான் ஒத்துவீங்களா? நாம தான் நாங்க தான் ஒத்துக்குவோமா? நீதிமன்றம் சொன்னா எடுத்துருவீங்களா நீங்க? உயர் நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்பதற்காக. அல்லது லயோலா கல்லூரி நுங்கம்பாக்கம் ஏரியில் தான் இருக்கிறது. லயோலா கல்லூரி அப்புறப்படுத்த முடியுமா? எவ்வளவு வரலாற்று புகழ்மிக்க ஏராளமான அறிவாளிகளையும் அறிவுஜீவிகளையும் உருவாக்கிய கல்வி நிறுவனம். உலகம் முழுவதும் அங்கே படித்தவர்கள் இன்றைக்கு சென்று பல்வேறு மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி, உயர்கல்வியை வழங்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது ஏரியில் இருக்கிறது என்பதற்காக அதை அப்புறப்படுத்த முடியுமா? ஆகவே நீதிபதிகள் கொஞ்சம் தங்களுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இல்லை என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் முன்னால் வரக்கூடிய வழக்குகளின் மீது உரிய இடத்துக்கு நேரடியாக சென்று பாருங்கள். அங்க நீர்நிலை இருக்கிறதா, குடும்பம் ஊர் இருக்கிறதா என்பதை தயவு செய்து நீங்கள் நேரடியாக சென்று பாருங்கள். உங்களுக்கு பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்றால் நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர்கள் சில பேரை அனுப்புங்கள். அவர்கள் பார்த்துவிட்டு அவர்களுடைய அறிக்கையை பெற்று நீங்கள் முடிவெடுங்கள். ஏனென்றால் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அரசு வழக்கறிஞர்கள் இத்தகைய பிரச்சனைகளின் மீது மக்களின் பக்கம் நின்று வாதாடுவதில்லை.
மாறாக நீதிபதிகள் என்ன சொல்லுகிறார்களோ அதை அப்படியே ஏற்று அரசிடம் தெரிவிப்பது என்கிற ஒரு நிலைப்பாட்டைத்தான் அரசு வழக்கறிஞர்கள் இத்தகைய நீர்நிலை ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அப்படின்னா மக்களை காப்பாற்றுறது யாரு? அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் காப்பாற்றவில்லை என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கிறதே மக்களுக்கு தெரியாது. அதான் பிரச்சனை. தங்களுடைய குடியிருப்பு சம்பந்தமாக ஒரு வழக்கு வருகிறது என்பதே மக்களுக்கு தெரியாது. எவனோ ஒரு பொதுநல வழக்கு போடுகிறான். பொதுநல வழக்கு யாருக்கு எதிராக எதிராக போடுகிறார்கள்? சாதாரண குடிசை வாழ் மக்களுக்கு எதிராக பொதுநல வழக்கு போடுறான். ஏன் என்ஜினியரிங் காலேஜுக்கு எதிராக போட மாட்டேன்ற? ஏன் நிகர்நிலை பல்கலைக்கழகத்துக்கு, நீர்நிலையில் இருக்கக்கூடிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்துக்கு எதிராக ஏன் பொதுநல வழக்கு போட மாட்டேன்ற? பொதுநல வழக்கு புலிகள் எல்லாம் சாதாரண ஏழை எளிய மக்கள் தான் உங்க கண்ணுக்கு தெரிகிறார்களே தவிர, இந்த கல்வி நிலையங்கள் என்கிற பெயரில் பொறியியல் கல்லூரிகள், நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், அதே மாதிரி கார்பரேட் மருத்துவமனைகள், பெரிய ஷாப்பிங் மால்கள், இவர்களெல்லாம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பல ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் தமிழகத்திலே இருக்கிறது. அவற்றுக்கு எதிராக எவனும் பொதுநல வழக்கு போடுவதில்லை. சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வரக்கூடிய பொதுநல வழக்குகளின் மீது தமிழ்நாடு சென்னை உயர் நீதிமன்றம் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். நீங்கள் சொல்லுகிறீர்களே ஆண்ட பரம்பரை, சோழர் பரம்பரை, சேர பரம்பரை, பாண்டிய பரம்பரை, நீங்கள் சொல்லுகிற பெருமை பேசுகிற அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் மூன்று எட்டுக்கு எட்டு ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு அதுவும் சொந்தமில்லை என்கிற நிலையில் எப்போது நாம் அங்கிருந்து அப்புறப்படுத்துவோம் படுத்தப்படுவோமோ என்கிற மிகப்பெரிய அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள். ஆகவே இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அரசாங்க நீதிமன்றம் என்ன சொன்னாலும் கொள்கை முடிவு எடுப்பதற்கான உரிமை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எங்க நீர் குளம் மூடியாச்சு, குடியிருக்கிறான், வரத்து வாய்க்கால் மூடியாச்சு, எல்லாரும் எல்லாம் தூத்து தூந்து போனதுக்கு பிறகு எப்படி அது நீர்நிலையாக இருக்க முடியும்? வய வயக்காட்டை பூரா ரியல் எஸ்டேட் பண்றான், வயக்காடு பூரா ரியல் எஸ்டேட் ஆகி பட்டா இருக்குதுன்ற பேர்ல வீடெல்லாம் கட்டி மரத்து வாய்க்கால்லாம் மூடி மரப்பு இருந்த வயல் இருந்த இடமோ வரப்பு இருந்த இடமே தெரியாத போது அங்கே வாய்க்கால் இருந்தது, வாய்க்கால் ஓரத்தில் குடியிருப்பது குற்றம், ஆகவே அது நீர்நிலையை அப்புறப்படுத்துங்கள் என்று உத்தரவிடுகிறீர்களே, ஏதாவது கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? ஆகவே தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக ஏழை எளிய மக்களுடைய குடியிருப்பு உரிமை பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையில் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய வேண்டும், அல்லது ஒரு கொள்கை முடிவு எடுத்து ஏற்கனவே ஆவணங்களில் மட்டுமே நீர்நிலையாக இருந்து இப்போது நீர்நிலையாக இல்லை என்று சொன்னால் அத்தகைய இடங்களில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்குவது என்கிற கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுப்பதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்த முடியுமே தவிர சட்டப்படியாக இதை போராட்டம் நடத்தி தீர்வு எடுப்பதற்கான தீர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை ஒரு அவசர பிரச்சனையாகவும் தீவிரமான முறையில் தீர்க்க வேண்டிய பிரச்சனை என்கிற முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.